நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, விடாமுயற்சி திரைப்படத்தில் நடித்த நடிகர்களுடைய சம்பளத்தை பற்றி தாங்க நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். விடாமுயற்சி திரைப்படத்தில் வந்து முக்கியமான கேரக்டரில் வந்து அஜித் குமார், அர்ஜுன் சர்ஜா, திரிசா கிருஷ்ணன், ரெஜினா கசன்ட்ரா, ஆரோ இவங்க வந்து நடிச்சிருந்தாங்க. இவங்களுடைய சம்பளத்தை பற்றி நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. அர்ஜுன் அவங்களுக்கு வந்து சம்பளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 கோடி ரூபாய் வந்து வழங்கப்பட்டிருக்காங்க. திரிசா அவங்களுக்கு வந்து 5 கோடி ரூபாய் வந்து வழங்கப்பட்டிருக்காங்க இந்த படத்துக்கான சம்பளம் வந்து. ரெஜினா கசன்ட்ரா அவங்களுக்கு வந்து இந்த படத்துக்காக வந்து 1 கோடி ரூபாய் வந்து வழங்கப்பட்டிருக்காங்க. ஆரோ அவங்களுக்கு வந்து இந்த படத்துக்காக 2 கோடி ரூபாய் வந்து வழங்கப்பட்டதாக வந்து சொல்லியிருக்காங்க. அஜித்குமார், நடிகர் அஜித்குமாருக்கு வந்து 115 கோடி ரூபாய் வந்து இந்த திரைப்படத்துக்கான அவருக்கு வந்து சம்பளம் வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மகிழ் திருமேனி டைரக்டருக்கு வந்து 20 கோடி ரூபாய் வந்து வழங்கப்பட்டதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த படத்துக்கான இசையமைப்பாளருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 4 கோடி ரூபாய் வந்து பெற்றதாக வந்து அறிவிப்புலேருந்து வெளியாக இருக்குதுங்க. லைக்கா நிறுவனத்தின் மூலம் 2024இல் வந்து எக்கச்சக்கமான திரைப்படங்கள் வந்து தோல்வியை தொடர்ந்து அஜித்குமாரை வச்சு விடாமுயற்சி திரைப்படத்தை வந்து மகிழ் திருமேனி இயக்கத்தில் வந்து இது பண்ணியிருந்தாங்க. அந்த திரைப்படத்துக்கு வந்து லைக்கா நிறுவனம் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணியிருந்தாங்க. தற்போது 150 கோடி ரூபாய் வரைக்கும் இந்த படத்தோடைய வசூல் வந்து தற்போதைக்கு புரிஞ்சிருக்கதா வந்து படக்குழு வந்து அறிவிப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 2.5 மணி நேரம் டூரேஷன். இந்த திரைப்படம் வந்து 200 கோடி பட்ஜெட், 200 முதல் 225 கோடி பட்ஜெட்டில் உருவாயிருக்குதுங்க. விடாமுயற்சி திரைப்படம் வந்து பொங்கலுக்கு வெளியாக இருந்த நிலையில் வந்து தற்போதைக்கு பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி வந்து வெளியாகி ரசிகர் மத்தியில் வந்து ஒரு நல்ல வரவேற்பு வந்து கிடைக்கப்பட்டிருக்குங்க. இந்த திரைப்படம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து லேக் ஆனாலுமே வந்து செகண்ட் ஹாஃப் வந்து நல்ல ஒரு பூர்த்தியை வந்து ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. லவ் சீனை வந்து மையமாக வச்சாங்க இந்த திரைப்படத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. அனிருத் ரவிச்சந்திரனுடைய இசையமைப்பு இந்த திரைப்படத்தில் வந்து திரையரங்கில் வந்து கிளிக்கிற லெவலுக்கு தாங்க பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் இந்த படத்தோட டியூரேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து மொத்தத்தில் எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, மைய கருத்து பார்த்தீங்கன்னா காதல் கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்து காதல் திருமணத்தை வந்து செஞ்சு கொள்கிறாங்க. பின்னர் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கணவன் மனைவிக்கு இடையில வந்து எக்கச்சக்கமான கருத்து வேறுபாடுகள் வந்து இருந்தாலுமே வந்து சில பல ஜோடிகள் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேர் மேலே வந்து நிறைய அன்புகள் இருந்தாலுமே வந்து பிரிஞ்சிருக்கவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த ரீதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க பிரிஞ்சாலுமே வந்து சேர்ந்து வாழ்கிறதுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஆயுதம் கொடுத்தாலுமே வந்து அவங்க வந்து சேர்ந்து வாழ்கிறதுக்கு ரொம்பவும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரெண்டு பேரோட கருத்துக்கள் வந்து ஈகோவும் காரணத்தினால வந்து ரெண்டு பேரும் வந்து பிரிவாங்க. பின்னர் வந்து கொஞ்ச நாள் கழித்து நீங்கள் தனிமையில் இருக்கும்போது சேர்ந்திருந்தால் சேர்ந்து வாழ்ந்திருந்தால் டைவர்ஸ் கிடைச்ச பிறகு தாங்க அந்த வேதனைகள் வந்து அவங்க சந்திப்பாங்க. அதே போல் தாங்க இவங்க ரெண்டு பேருமே வந்து விவாகரத்து படுறதுக்காக அஜித் அவர்கள் வந்து திரிசா வந்து அவர் தாயார் வீட்டில் வந்து கொண்டு செல்கிற கேப்பில் வந்து வண்டி பழுதாகுது. அந்த ரீதியில் வந்து ரெஜினா கசன்ட்ரா மற்றும் அர்ஜுன் இவங்க ரெண்டு பேருமே வந்து மீட் பண்ணுறாங்க. இவங்க மீட் பண்ணி திரிசா வந்து நாங்கள் கொண்டு விடுற மாதிரிப்பட்ட கான்செப்டை உருவாக்கி பின்னர் வந்து திரிசா வந்து தாயார் வீட்டுக்கு போகாத வந்து அஜித்துக்கு வாயில் வந்து தெரியுதுங்க. பின்னர் வந்து அஜித் வந்து அந்த கும்பல் எந்த கும்பல் வந்து திரிசா வந்து கடத்தப்பட்டாங்க, எதன் மூலம் வந்து கடத்தப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தேடி கண்டுபிடிக்கிறத வந்து மையமாக வச்சு தான் அந்த திரைப்படத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க.